கோலம்.
அதுதான் முதல்ல சொன்னாங்கல்ல, பத்து பேர் வருவாங்கல்ல, பாக்குறதுக்கு மாப்பிள்ளை மாதிரி வரும்ல.
ஓ ஓ சரி
கல்யாணம் முடிஞ்ச யாருமே வருவாங்க.
அம்மா.
ஓ, அதனால அன்னைக்கு மட்டும் ஒரு ஏமாத்து வேலை.
சபாஸ்.
எல்லாருக்கும் இதே வேலை தான்ப்பா.
ஆமா.
கல்யாணத்தை அன்னைக்கு மட்டும் எல்லாரும் ஏமாத்திறது.
சரி.
மாப்பிள்ளை எப்படிப்பட்ட மாப்பிள்ளை, எவ்வளவு அழகா வந்திருக்காரு, என்ன அழகா அமைதியா இருக்காரு.
அம்மா. சரி. சரி.
அன்னைக்கு மட்டும் தான் வாயே திறக்க கிடையாது.
சரி, வாய் திறக்க முடியாது, அது வாய்ப்பே கிடையாது, சரி.
திறக்க முடியாது, திறக்க விட மாட்டாங்க. நல்லா நடிக்கிறது.
ஆகா.
இங்க பாருங்க சுவாமி, ஏன் தாங்கள் கல்யாணத்தை அன்னைக்கு மட்டும் அப்படி வந்தீங்க?
என்ன? சரி.
இப்ப எதற்கு தாங்கள் இப்படியே இருக்க வேண்டும்?
அதான் உமையவளே, இந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் இது காரணம்.
ஏன் எப்போதும் அப்படி இருக்கலாமே?
அடுத்ததாக இந்த சுடுகாட்டிலே எரிக்கக்கூடிய பிணத்தை எரிக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து எதற்காக நெற்றியிலே திருநீறாக பூசியிருக்கிறேன் என்று சொன்னால், முடியாண்ட மன்னர் முடிவில் பிடி சாம்பலாகுவார்கள்.
என்ன காரணம்?
சரி.
முடியாண்ட மன்னர் முடிவில் பிடி சாம்பலாகுவார்கள் என்று சொன்னால் பாரு, ஒரு நாட்டை முடிசூட்டி ஆட்சி செய்யக்கூடிய மன்னவனாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனித பிறவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இறப்பு உண்டு.
சரி. சரி.
இறந்ததுக்கு அப்புறம் கட்டையில் வைத்து எரித்தவுடனே ஒரு பிடி சாம்பல் தான் மஞ்சள்.
ஆமா.
மன்னருடைய உடல்ல தங்க சாம்பல் ஒண்ணும் வராது.
சரி.
அங்கேயும் குப்பை தான் வரும், இங்க குப்பை தான் வரும்.
ஆமா.
அதான் இந்த உலகத்தில் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லி செருக்கு கொள்ளக்கூடாது.
ஆமா.
செருக்கு இல்லாமல் மகிழ்ச்சியாகவே வாழ வேண்டும். எல்லாருக்கும் இதே நிலைமை தான்டா. அதனால ஒருவரை ஒருவர் தாழ்வாக நினைக்கக்கூடாது, அகங்காரம் கொள்ளக்கூடாது, செருக்கு கொள்ளக்கூடாது என்பதற்காக எடுத்துக்காட்டுக்காக இந்த பிணத்தை எரித்த சாம்பலை திருநீராக மீறி இங்கும் பூசியிருக்கின்றோம்.
ஆமா.
சரி, உத்திராட்ச மாலை எதற்கு?
எளிமையான மாலை. அந்த உத்திராட்ச மாலை நம்முடைய கழுத்துல கிடந்ததுன்னா இதயம் சீராக துடிக்கும். இந்த தங்க மாலை கழுத்தில் கிடந்ததுன்னு சொன்னா டபக்கு டபக்கு டபக்குன்னு ஒரு நிமிஷத்திற்கு பதினைந்து முறை துடிக்கக்கூடிய இதயம் முப்பத்தஞ்சு நாற்பது முறை துடிக்கும்.
ஆமா,
முன்னாடிகள் போகும்.
அப்படிதான் துடிக்குது.
வாழ்நாள் குறைந்து
ஆக
குறைந்து விடும்.
அச்சமில்லாமல் இருக்கலாம்.
ஆமா.
அது சரி.
அதான் காவியோட எளிமையான உடை, துவைக்க வேண்டாம்.
காவி உடை எதற்கு? எளியான உடைய
அப்படியா?
ஆமா, சோப்பு தேவையில்லை, அழுக்குப்பட்டாலும் தெரியாது.
சரி.
ஏண்டா இப்படி அலையுறீ?
ஆக சிக்கனமா பயன்படுத்தலாம்.
ஏன்டா?
ஒரு வேட்டி ஒரு வாரம் எடுத்துக்கலாம்ல.
அம்மா, அதாவது இறைவன் எம்பெருமான் சிவபெருமானே அழ- அழகாக காவி உடை அணிந்து கொண்டு கையிலே திருவோடை எடுத்துக்கொண்டு தெரு தெருவாக செ- சென்று அறமோங்குகிறார்கள் என்று சொன்னால், அப்ப இறைவனால் படைக்கப்பட்ட நாமெல்லாம் என்ன செய்யக்கூடாது?
சரி. ஆமா.
செருக்கு கொள்ளக்கூடாது. எல்லாம் நம்ம ஆணவம், அந்த செருக்கு கொஞ்சம் செருக்கு வரக்கூடாது என்பதற்காக தான் இறைவன் தன்னை எளிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப தாங்கள் இப்படி இருப்பதற்கு இது ஒரு காரணம்.
அம்மா.
இருந்தாலும் சுவாமி, இங்க பாருங்கள், தாங்கள் இப்படி இருந்து கொள்ளலாம்.
என்ன? என்ன? சரி.
ஆனால் ஒன்றை, உங்களுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை.
ஆக சரி.
அப்படி இருக்கும்போது பகவானே, சாகாத சிவனோடே, சாகாத சிவனோடே
ஆக சிவனோடு சிவனோடு
சஞ்சரித்த பேர்களுக்கே பேர்களுக்கு
சாகாத சிவனோடு சாகாத சிவனோடு
சிவனோடு சிவனோடு
சஞ்சரித்த பேர்களுக்கு பேர்களுக்கு
பிறகாமல் இருப்பதற்கே சொல்ல கூடாதோ, உம்மோடு இருப்பானே, இசைகீதம் வருவானே, மதித்து இருந்தாலோ
இருந்தாலும்
தபசு பண்ண கூடாதோ கூடாதோ.
சம்மதித்து இருந்தாலும் சம்மதித்து இருந்தாலும் என் தபசு பண்ண கூடாதோ கூடாதோ.
இறைவா, சாகாத சிவனோடு நான் அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் எனக்கு பிறகு அமர் இருப்பதற்கு புத்திமதி சொல்லக்கூடாது, என் மனசை மாத்தக்கூடாது.
என்ன? சரி அம்மா, அதைத்தானே உமையவளே அதற்குத்தானே திரும்ப திரும்ப அழிவு வருகிறது என்று கேட்கின்றார். அதற்கு ஆசைதான் காரணம் என்று சொல்லுகின்றேன்.
சரி
இந்த ஆசையை மாத்தவே முடியலை.
ஆகா, சரி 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 சரி.
சேலையை பார்த்தா சேலை எடுக்கணும்னு ஆசை, நகை பார்த்தா இப்ப வேற ஆடி பெருக்கு போக முடியல. நான் இல்லைன்னா போய் பத்து பவுன் நகை எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆடி கழிவு போட்டிருக்காங்கல்ல, கிழிவு.
ஆமா, துணி எடுக்க ஆசை, நகை எடுக்க ஆசை, ஆனா எங்கேயுமே போகல.
சரி, நம்ம எதா இருந்தாலும் வருமானத்தை அறிந்து வரவை அறிந்து செலவு செய்ய வேண்டும்.
சரி
அப்படிதான் சும்மா இருக்கணும்,
ஆமா, விரலுக்கேற்ற வீக்க வேணும். விரலை விட அதிகமா அப்படி வீங்கிட்டு போச்சு விரல் வெடிச்சிடும். அதிகமா என்ன செய்யணும்? பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். தேவைக்கு மட்டும் செலவு செய்ய வேண்டும். தேவையில்லாத பொருளை நாம் வாங்கி வீட்டுக்குள்ள வைத்தோம் என்று சொன்னால் தேவைப்படக்கூடிய பொருள் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
சரி
அப்படிதான் ஆயிரும்.
அப்படிதான் போகும்.
ஒரு துணியாக இருந்தாலும் கூட பாரு, ரெண்டு மூணு நிலைப்பேலை இருக்குன்னு வச்சுக்கேன்.
சரி.
நெடும்பேலை இருக்கிற வீட்டுல ரெண்டு மூணு நெடும்பேலை வச்சிருக்கிறேன். அப்படி துணியை எடுத்து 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 உள்ள வச்சுட்டே இருந்துன்னு சொன்னா அப்ப எடுக்கிற துணியை வைக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிடும்.
ஆமா. சரி.
அது இருக்கக்கூடிய துணி நன்றாக இருக்கும். அப்ப நன்றாக இருக்க துணி என்ன செய்யும்? மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
ஆமா, வெளியும் போகும்.
அதான் தேவையில்லாமல் ஒன்றை நாம் வீட்டுக்குள்ளே சேர்க்கின்ற பொழுது தேவைப்படக்கூடிய பொருள் கூட என்ன செய்யும்? நம்மளை அறியாமல் வெளியே போய் கூட நாளைக்கு தேர்னா கூட கிடைக்காது.
அப்படிதான் போய்.
ஆமா, வாரத்துக்கு மூணு சேலை எடுக்கணும் ஆசைதான்.
சரி,
என்ன செய்யறது, வருமானம் தரிஞ்சு எடுக்கணும்.
ஆமா, என்ன பண்றது? வருமானம் குறைவா இருக்கும்.
உணவு தான் தேவை. ஒரு மூணு வேளைக்கு உணவு தான் தேவை.
உனக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அது உண்டா போதும்.
சரி சரி ஐயம்மா, நீங்க ஒரு சேலையை வச்சு கட்டிட்டு.
எங்களுக்கு அப்படியா டிசன் டிசனா எடுக்க வேண்டியிருக்கப்பா. உடுக்காத கலரா இருக்கணும்னு சொல்லி ஜவுளி கடையில போய் படாத பாடுபடுத்தி
சரி சரி சரி.
காலையில இருந்து நைட்டு வரைக்கும்.
ஆ,
அப்பாப்பா,
அவ்வளவு கஷ்டப்படுத்து வந்திருக்கு.
சாப்பாடு அது.
இந்த பாரு, இந்த சேலையெல்லாம் ஒரு மூணு நாள் நாலு நாலு நாள் கட்டினாலும் அதுக்கு தெரியாது.
என்ன
இந்த மாதிரி வேஷ்டியெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு மேல திரும்ப கட்ட முடியுதாம்மா?
சரி. இது நைட்டு போட்டா இது காலையில என்ன போட்டாங்கன்னு தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
இல்லப்பா, இது இப்பவும் போடலாம், ஆஹ் போட்டுக்கலாம்.
இது ஒரே சட்டை நைட்டும் போட்டுக்கலாம்.
ஆகாது தெரியுமா?
இது போட்டா நைட்டு போட்டா திரிச்சிடும்.
அழகா போடும். ஆ,
இருந்தாலும் பாருங்க, வெள்ளை வேட்டி வந்து எப்பனாலும் உடுத்துக்கலாம்.
ஆ
அதைத்தான் அவன் சொல்றான்.
சரி, ஆகா,
அதை அழுக்கான நீ எது எப்படியோ தெரியாது,
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி, சபாஸ்,
இருந்தாலும் எப்பனாலும் உனக்கு இது உதவும். அது உண்மைதானப்பா.
சரி.
சரி.
ஆண்களையும் அஞ்சு நேரம்.